எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் ஆசீர்வாதத்தோட 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்ட விதை மரமாகி சேவை செய்ய வராங்க. நீங்களே பாருங்க.
மே 1 உழைப்பாளர் தினம் அன்று எங்கள் மாஸ்டர் மாற்றங்கிற சேவையை ஆரம்பிக்க போகிறாங்க. அதில் நானும் இணைகிறேன். என் பேர் ஐயப்பன். நானும் எங்கள் மாஸ்டர் போட்ட விதை தான். லயோலா காலேஜில் டிஜிட்டல் ஜேர்னலிசம் படிக்கிறேன். சின்ன வயசுலேருந்து நாம் மட்டும் வாழ்கிறது வாழ்க்கை இல்லை, மற்றவங்களையும் வாழ வச்சு பார்க்குறது தான் வாழ்க்கைன்னு எங்கள் மாஸ்டர் எங்கள் எல்லாருக்கும் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. படிச்சுக்கிட்டே கஷ்டப்பட்டு பார்ட் டைம் வேலை பார்க்குறேன். அதுலேருந்து பாதி சம்பளத்தை எங்கள் மாஸ்டர் யார் கை காத்தாங்களோ அவங்களுக்கு நானே தேடி சென்று உதவி செய்ய போகிறேன்.
என் பேர் ஷாம். நானும் மாஸ்டர் போட்ட விதை தான். இன்ஜினியரிங் பண்ணுறேன். நானும் மாற்றமன்ற சேவையில் ஜாயின் பண்ண போகிறேன்.
என் பேர் சரவணன். நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். டெக்ஸ்டைல் டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணுறேன். மாற்றம் எனும் சேவையில் நானும் இணையப்பேன்.
என்னோட பேர் வேல்முருகன். நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். கிளாத்திங் ஸ்டோர் மேனேஜராக இருக்கேன். மாற்றம் என்ற சேவையில் நானும் சேரப்போறேன்.
என் பேர் ஆகாஷ். நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். மாற்றம் எனும் சேவையிலே நானும் இணைகிறேன்.
என்னோட பேர் செல்வக்தி. நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். ஒரு பிரைவேட் கம்பெனியில் கன்சல்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மாற்றம் எனும் சேவையில் நானும் இணைகிறேன்.
மே 1 முதல்
மே 1 முதல் மாற்றம்.